உடை மற்றும் உணவு. அனைவருக்கும் வணக்கம். suhis drywash-இன் காலை வணக்கம். இது என்ன மாதிரியான காணொலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு நான் நண்டும் மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது மட்டும்தான் வாங்குவேன். எனக்கு அதை பார்த்து வாங்க தெரியும். அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் நண்டு வந்து வாங்கியிருந்தேன். ஃபிஷ்ஷு வந்துட்டு ஆல்ரெடி நான் வாங்கி நான் க்ளீனும் பண்ணிட்டேன். எனக்கு நான் க்ளீன் பண்ண சீ ஃபுட்டு எனக்கு நான் க்ளீன் பண்ணால் மட்டும்தான் எனக்கு அது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபிகேஷனாக இருக்கும். ஸோ அதனால் அகைன் பார்த்திங்கன்னா நான் மீன் குழம்புக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா அதெல்லாம் போட்டேன். ஆல்ரெடி நான் வந்து புளி ஊற வச்சுட்டேன்ப்பா, டேமரின் ஊற வச்சுட்டேன். அது வந்து சோக்காயிட்டு இருக்குது. அகைன் வந்து அதில் வந்துட்டு நான் வந்து டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட வந்துட்டு நான் red chilli powder, coriander powder, turmeric powder 3 பவுடருமே இது பண்ணிவிட்டு அதை வந்துட்டு லைட்டாக வந்துட்டு நான் அப்படியே கையாலேயே வந்துட்டு பசஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு அடுப்பில் சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னா நான் ஹெரிட்டேஜான பாரம்பரிய முறையில் எனக்கு அடுப்பில் சமைச்சு அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து தாளிப்பெல்லாம் வந்துட்டு கேஸ்லேயே பண்ணிட்டேன். தாளிப்பு ஒன்றும் இல்லை, வெந்தயம் போட்டு தாளித்தேன். அப்புறம் வந்துட்டு வடகம்னு சொல்லிட்டு வெங்காய வடகம்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் பக்கம் இருக்குது, அது போட்டு தாளிச்சிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. அதையே அங்கேயே எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். ஒன்று ஒன்றா இங்கே எடுத்துகிட்டு வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கேஸில் எல்லாத்தையும் பண்ணிட்டேன். அடுத்து வறுவல், நண்டு வறுவலுக்கு ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். வெங்காயம் போடுறேன், தக்காளி போடுறேன். நான் இஞ்சி போடல, இஞ்சி போட மாட்டேன். கார்லிக் மட்டும்தான் போடுவேன். அதோட வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வந்துட்டு ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். அதோட போட்டுட்டு இதை வந்துட்டு நான் கிரைண்ட் பண்ணிடுவேன் மிக்சியில். கிரைண்ட் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுருவேன். அகைன் பார்த்திங்கன்னா அதில் வந்துட்டு நான் வந்து பெருஞ்சீரகம், சீரகம், அப்புறம் வந்துட்டு மிளகு போட்டிருக்கேன். மிளகு 3 போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு நான் என்ன பண்ணிடுவேன்னா அரைச்சிடுவேன். அரைச்சி எடுத்துடுவேன். அதை வந்துட்டு தனியாக நம்ம எடுத்து வச்சுட்டு இது வந்து நான் வறுவலுக்காக மசாலா ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா குழம்புக்கு ரெடி பண்ணுறேன். குழம்புக்கு என்ன மாதிரி மசாலான்னு பார்த்திங்கன்னா வெங்காயம், இது சாரி தேங்காய், அதில் வந்துட்டு கசகசா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்துட்டு பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து சின்ன சீரகம் போட்டிருப்பேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை அதுவும் போட்டிருப்பேன். மிளகு போட்டிருக்கேன். மல்லி, காஞ்ச மல்லி டேரெக்டாகவே போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து செசமி சீட்ஸு, இது எள்ளு போட்டிருக்கேன். எள்ளு போட்டிருக்கேன். அகைன் அவ்வளோதான். அதை அரைச்சி அதை ட்ரில் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் நான் கடலெண்ணெய் ஊற்றிட்டு இது வந்து நான் வறுவலுக்காக ரெடி பண்ணுறேன். இது ரெடி பண்ணிவிட்டு அடுப்பில் நான் வச்சுட்டு தான் நண்டே கழுவ போவேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு அது கரெக்டாக இருக்கும். நண்டு கழுவலாம் ரொம்ப நேரம்லாம் தேவைப்படாதுங்க.
மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் 6 மினிட்டுக்குள்ளே தான் தேவைப்படும். அது ரொம்ப நண்டு இல்லை. நண்டு வந்து உடைக்கிற வீடியோவுமே வந்துட்டு இதில் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். நண்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தான் நான் அங்கே இது பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா, ஸ்டில் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா, ஸோ அந்த கேப்பில் தான் வந்துட்டு நண்டை உரிக்க வந்துட்டேன். ஏன் நண்டை பொறுத்த வரைக்குமே என்னென்னு கேட்டிங்கன்னா, நண்டை வந்து நல்லா தூக்கி பார்த்து வாங்கணுங்க. தூக்கி பார்த்து வாங்கணுன்னா தூக்கும்போது நல்லா வெயிட்டாக இருக்கும் நண்டு. அகைன் வந்து பார்த்திங்கன்னா நண்டு வந்து குழம்பெல்லாம் கொதிக்கும் போது நண்டை க்ளீன் பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஏதோ உருகி ஊற்றிடும் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அது எனக்கு என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு அதோட ரீசன் என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. பட் வந்து நான் ஜெனரலாக நண்டு வாங்கினேன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் வாங்குவேன். எனக்கு நண்டு பார்த்து வாங்க தெரியும். இந்த மாதிரி தூக்கி பார்த்து வாங்கணும். இதோட உள்ள அப்போ தான் அதோட சதை வந்துட்டு நல்லாவே தெரியும். இப்போ இது க்ளீன் பண்ணுற வீடியோ தான். அகைன் நான் நண்டு க்ளீன் பண்ணிட்டு வந்து உடனே இந்த மசாலாலாம் போட்டுட்டேன். உடனே தான் போட்டேன். போட்டு இதை கிண்டிகிட்ருக்கேன். அடுத்தது வந்துட்டு குழம்புக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும். குழம்புக்கு மசாலா ஆல்ரெடி நான் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இது வந்துட்டு குக்கிங் டைம், நண்டோட குக்கிங் டைம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நான் 8 to 10 மினிட்ஸ்க்குள்ளே தான் குக் பண்ணி எடுத்துடுவேன். எனக்கு அது ஜூஸியாக இருக்காது அப்படின்ற ஃபீல் ஆகும். அப்போ நான் தண்ணியும் ஊற்ற மாட்டேன் இதில். சரி, அந்த கேப்பில் அது வேகிற கேப்பில் நம்ம மீனை வறுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்கு வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வந்துட்டு தயிர் ஊற்றுவேன். பேசிக் மசாலா தான் போடுவேன். அப்புறம் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். நாலே இன்க்ரீடியன்ட் தான். அது இதுன்னு எந்த மசாலா பொடியுமே நான் போட மாட்டேன். இதை அப்படியே வந்துட்டு நான் இது பண்ணிகிட்ருக்கேன், கலக்கிட்டுருக்கேன். இதை அப்படியே வந்துட்டு ரொம்ப நேரம்லாம் சோக்கெல்லாம் பண்ணி நான் வைக்க மாட்டேன். Your wish, நான் வைக்க மாட்டேன். எனக்கு நான் இந்த மாதிரி எனக்கு அந்த ஸ்பாட் பண்ணி எனக்கு பழக்கமாக போச்சு. அதனால நான் அந்த ஸ்பாட்டே பண்ணிவிடுவேன். ஸோ இதை வந்துட்டு இதில் வீடியோ நான் ஒரு கையிலே வச்சுட்டு எடுத்ததுனால சரியாக எடுக்க முடியல. ஸோ சாரி. வச்சுட்டு வேணால் காட்டுறேன் வீடியோ, ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அகெயின் வந்துட்டு நான் ஃபிஷ்ஷுமே வந்துட்டு ஃப்ரை பண்ணிவிட்டேன். அங்கே நண்டு வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. ஆல்ரெடி நண்டு ஃப்ரை ஆகி முடிஞ்சிருச்சு. நான் 10 மினிட்ஸ் சொல்லியிருந்தேன்ல, நான் ரொம்ப கொஞ்சம் தீ கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. பட் வந்து நல்லா தான் இருந்துச்சு நண்டு. அடுத்து குழம்புக்கு வந்துட்டு நான் பேசிக் மசாலா வந்துட்டு நான் கேஸ்லேயே வந்துட்டு அங்கேயே வந்துட்டு நான் ஸ்டிர் பண்ணிட்டு வந்துட்டேன், வதக்கிட்டு வந்துட்டேன். அதை தான் இதில் போடுறேன். இதில் போட்டுட்டு இப்போ மிக்சியில் இருக்கிற மசாலா நம்ம ஆல்ரெடி அரைச்சோம்ல, அதை வந்து நான் ஊற்றிடுவேன். அதுக்கு முன்னாடி நண்டு போட்டுட்டேன். நண்டு போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு இதை ஊற்றிடுவேன். இதுவுமே வந்துட்டு 10 மினிட்ஸ், மேக்ஸிமம் 10 மினிட்ஸ். அதுக்கு மேலாம் கொதிக்க வைக்காதீங்க. நண்டு போட்டோன்னே அந்த கலர் மாறிடும். நான் அந்த பேசிக் கலர் இருக்குல்ல, அது நான் வதக்கும் போதே மாறிடும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு. என்ன பண்ணியிருக்கேன், நண்டு வறுவல் பண்ணியிருக்கேன், மீன் குழம்பு பண்ணியிருக்கேன். அகெயின் பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன். அது கிரேவி மாதிரி, அது தேங்காய் அரைச்சி ஊற்றி கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன். இது தேங்காய் எண்ணெயில் பண்ணேன், சொல்ல மறந்துட்டேன், நண்டு கிரேவி. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வறுவல் நண்டு, இதோட சதை எப்படி இருக்கும்னு பாருங்கள்.
இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கணும். பியோர் ஒயிட்டாக இருந்துச்சுன்னா மீட்டு வந்து உள்ளே ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இதுதான் இந்த கலரில் இருக்கணும், ஒயிட் கலர், இந்த பால் ஒயிட்டு அந்த கலரில். இதே ஃபிஷ்ஷுமே பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒயிட்டாக இருக்கணும், பியோர் ஒயிட்டாக இருக்கணும். ஸோ இவ்வளோ தான். வேறு ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுகிர்தா, suhis drywash. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.